அமலாக்கத்துறை வந்து தமிழ்நாடு டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்கன்னா, மணல் அள்ளுறதுல நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபா வந்து பணம் இது மோச மோசடி நடந்திருக்கு, ச இது சட்டத்துக்கு எதிரான பரிவர்த்தனை நடந்திருக்கு, நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி. இது அமலாக்கத்துறை சொன்ன கணக்கு. அஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸரை விசாரிக்கலாம்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்கல்ல, ஏற்கனவே எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். மணல் அள்ளும் விஷயத்தில் அஞ்சு கலெக்டர்களையும் அஞ்சு மாவட்ட கலெக்டர்களை விசாரிக்கணும்னாங்க. stalin விசாரிக்கக்கூடாதுன்னாரு. அப்போவே மடியில் கிழக்க கனம் இருந்தால் தான் வழியில் பயம் இருக்கும், விசாரிச்சுக்கோங்க, நாங்கள் என்ன தப்பு பண்ணோம்னு சொல்லாமல் விசாரிக்கக்கூடாதுன்னாரு. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் விசாரிக்கன்ட்டாங்க, ஹைகோர்ட்டில் விசாரிக்கக்கூடாதுன்ட்டாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டில் விசாரிங்கன்னாங்க. அவங்கள விசாரித்தா நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி மண்ணை வந்து அள்ளியிருக்காங்க. இது வந்து மிக குறைந்த அளவான ஒரு மதிப்பீடு. இதை அமலாக்கத்துறை டிஜிபிக்கு எழுதிட்டு நீங்கள் இதில் உரிய நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டீர்கள்னு டிஜிபி மேலேயே குற்றம் சொல்கிறார். நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி மோசடி நடந்திருக்கு, நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை, நீங்கள் தவறிவிட்டீர்கள் அப்படின்னு வந்திருக்கு. அப்போ என்ன ஆகும், இந்த நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடியை யார் யார் அள்ள அள்ள சொன்னா அப்படிங்கிற லிஸ்ட்டு போயிருக்கும் அமலாக்கத்துறையிட்ட. கலெக்டர்களை விசாரிச்சுட்டாங்களே, அஞ்சு மாவட்ட கலெக்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ கைது பண்ணணுமே, யாரை கைது பண்ண போகிறீங்க? பழைய கதை தான். பொன்முடியை நைட்டோட நைட்டாக கூட்டிகிட்டு போய் விசாரிச்சிங்க, எல்லாரும் கைது பண்ணுவாங்கன்னு நினச்சாங்க. எதில்? செம்மண் குவாரியில். அப்படியே விட்டுட்டீங்க, அரெஸ்டே பண்ணலை, வழக்கும் போடலை. பொன்முடி மகனை போய் கூப்பிட்டு விசாரிச்சிங்க, செம்மண் குவாரியில் வந்த பணத்தில் வெளிநாடுகளில் கம்பெனி வாங்கி முதலீடு பண்ணியிருக்காங்க சவுதி அரேபியாவிலங்கிற குற்றச்சாட்டில் விசாரிச்சிங்க, கைது பண்ணலை. செந்தில் பாலாஜி மட்டும்தான் கைது பண்ணீங்க. அது கூட எதுக்கு? அமித்ஷா வரும்போது விமான நிலையத்தில் கரண்ட்டை கட் பண்ணாருங்கிறதுக்கு. அமித்ஷா இவர் செந்தில் பாலாஜி குற்றம் செஞ்சாருங்கிறதுக்காக உங்கள் bjp கைது பண்ணதை எனக்கு தெரியல. என்ன ஹோம் மினிஸ்டர் இப்படி பண்ணுறியா உள்துறை மந்திரியே அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ இந்த நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி மண் அள்ளினாங்கல்ல, அவர்கள் மீதுதான் திமுக மாவட்ட செயலாளர்கள் லெவலில் திமுகவை சேர்ந்தவர்கள் தான் இருக்கும். ஆளுங்கட்சி துணை இல்லாமல் மண் அள்ள முடியாதுல்ல. செந்தில் பாலாஜி வெளியில் வந்தோடனே ஆட்சிக்கு பிடிக்கும்போது என்ன சொன்னார்? பத்து மணிக்கு கவுண்டிங் போய் நம்ம நம்ம கட்சி முன்னணியில் வரும்போதே லாரி எடுங்க, மண்டி எடுங்க, போய் மண்ணில் அள்ளுங்க, எவன் தடுத்தாலும் ஏன்ட்டு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம் செந்தில். அப்போ மண் அள்ளினது பூரா திமுக காரன் தானே.
அவங்க தானே அனுமதி கொடுத்தாங்க. இவர்கள் மீது இப்போ அமலாக்கத்துறை கடிதம் இவ்வளோ சீரியஸாக இருந்திருக்காங்கன்னு ஒன்று நீங்கள் உடனே எல்லாத்தையும் கைது பண்ணிடுவாங்கன்னு ஏமாந்துடாதீங்க. bjp அரசாங்கம் அதை கைதே பண்ண மாட்டாங்க, சும்மா அப்படி பூச்சாண்டி காட்டுவாங்க. இதில் வருமான வரித்துறை பூச்சாண்டி காமிச்சிருக்காங்க, நாங்களும் விசாரிப்போம். உங்கள் விசாரணை தான் தெரியுமே, வருமான வரித்துறை எப்படி விசாரிப்பீங்க? அப்படி போய் ரைடு அடிப்பீங்க, கூட்டிகிட்டு போய் எல்லா டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு அங்கே வந்து பாரும்பீங்க. அவங்க ஆடிட்டரை கூட்டிகிட்டு வந்து பார்ப்பாங்க, உனக்கு இவ்வளவு எனக்கு இவ்வளவு ஆஃபீஸருக்கு முடிஞ்சு போச்சு, எவ்வளோ பிடிச்சிங்க என்ன பிடிச்சிங்க வெளியிலேயே சொல்ல மாட்டீங்க. ஜெகத்ரட்சன் வீட்டில் போய் இன்கம் டேக்ஸ் உள்ளே போனீங்க, என்ன பிடிச்சிங்க சொன்னீங்களா? என்ன நடவடிக்கை சொன்னீங்களா? ஏவாவேலு வீட்டில் போய் பிடிச்சிங்க, இதெல்லாம் பண்ணீங்க, எவ்வளோ பிடிச்சிங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த இவர் துரைமுருகன் பையன் கதிரானந்த் எலெக்ஷன் டைமில் ஒரு பத்து கோடி பிடிச்சிங்க, இன்றைக்கி வரை யாருக்கும் தெரியுமா என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு? அதனால் வருமான வரித்துறை சொ எப்போவுமே பூச்சாண்டி வேலை காட்டி பேரம் பேசி ஆடிட்டருங்களோட முடிச்சிருவாங்க. அதனால் மணல் அந்த நாலாயிரத்தி இரநூத்தி முப்பது கோடியில் வருமான வரித்துறை எந்த நடவடிக்கையும் வெளிப்படையாக எடுக்க மாட்டார்கள், சொல்லவும் மாட்டாங்க. அமலாக்கத்துறை இப்படியே பூச்சாண்டி பொன்முடியை விசாரித்த மாதிரி எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரிப்பாங்க, விட்டுருவாங்க. எந்த நடவடிக்கையும் எடுக்க எடுக்கப்பட மாட்டாது. அதனால் இங்கே இருக்கிற மாநில அரசாங்கமும் துணை போகிறாங்க, மத்திய அரசாங்கமும் பயந்தாங்கோலிங்க, அவங்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. இந்த நாலாயிரத்தி இரநூத்தி முப்பது கோடி வெறும் சி மண்ணால் அள்ளினது வெறும் செயல் செயல் வடிவத்து இதில் வெறும் பேச்சு வடிவத்தில் தான் இருக்கும், செய்தியாக தான் வரும், வேறு ஒன்றும் நடக்காது. வருமான வரித்துறையும் அப்படி தான். நீங்களும் நாம் நம்ம ஒரு அஞ்சு லட்சம் போட்டிங்கன்னா வருமான வரித்துறையிலேருந்து நோட்டீஸ் அனுப்புவான் பாருங்கள், அத்தனை நோட்டீஸ் அனுப்புவோம். ஒரு ஐம்பது அறுபதாயிரம் சம்பளம் வாங்கினோன்னு விடவே மாட்டான். ஏன் இந்த வட்டி இந்த வரி கட்டல, இந்த ஆயிரம் கோடி ஐநூறு கோடி பத்தாயிரம் கோடின்னு ஆம்பிடிக்கிறவனை வெளியிலேயே சொல்லாமல் கமிஷனை வாங்கிட்டு பங்கை வாங்கிட்டு அப்படியே முடித்து விடுவார்கள். அதனால் இதை வெறும் செய்தியாகத்தான் இருக்கும். இது நமக்கு ஷாக்கிங் நியூஸு. போதை மருந்து வந்து இறக்குமதி செய்கிறார்கள்ங்கிறத நாட்டின் கவர்னர் அது என்ஐஏ விசாரணையில் தெரிய வந்ததுன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய தமிழ் சமுதாயத்தையே அழிக்கிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய செய்தி. இந்த செய்தியும் பிசுபிசுத்து போகுதாங்கிறது தெரியலை. அடுத்தது அமலாக்கத்துறை நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி இயற்கை வளம் தமிழ்நாட்டில் அழிஞ்சுக்கிட்டு இருக்குது, கேட்பதற்கு நாதி இல்லை. மத்திய அரசாங்கம் தூங்கி கொண்டிருக்கிறது. இதில் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிற செய்தியும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.